ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் மக்பராவுக்கு போனால், மையவாடிக்கு போனால் என்ன பிரார்த்தனை செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமி முஃமினீன் வல் முஸ்லிமீன். இந்த மக்பராவில் மையவாடியில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற முஃமின்களே, முஸ்லிம்களே, உங்களுக்கு சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக, உங்களுக்கு சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. இன்ஷா அல்லாஹு பிக்குமுல் லாஹிகுன், அல்லாஹ் நாடினால் நாங்களும் உங்களோடு வந்து சேர்ந்து கொள்வோம், நாங்களும் உங்களோடு வந்து சேர்ந்து கொள்வோம். வஅஸ்அலுல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியா, அல்லாஹ் கிட்ட எங்களுக்காகவும் உங்களுக்காகவும் நாங்கள் ஆஃபியத்தை கேட்கிறோம் என்னாங்க. அல்லாஹ்விடத்துல எங்களுக்காகவும் உங்களுக்காகவும் ஆஃபியத்தை கேட்கிறோம் அப்படின்னு நீங்க கேளுங்க நாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னாங்க, அப்படி மையவாடிகளை போய் நீங்கள் தரிசிப்பது என்பது உங்களுக்கு மரணத்தை ஞாபகப்படுத்தும், மறுமையை ஞாபகப்படுத்தும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த உலகத்துக்கு பின்னால ஓடி திரிகிற மனிதன், ஒரு தடவை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிற போது ஒரு பெண்மணி வராங்க. ஒரு பெண்மணி வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்த்து கேட்கிறாங்க, ஆயிஷா அம்மா, என்ற உள்ளங்கள் எல்லாம் மறுத்து விட்டது, இறுகி விட்டது, நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. இந்த உள்ளம் செத்து விட்டது, எந்த ஒரு நல்ல எண்ணங்களும் நல்ல செயற்பாடுகளும் அப்படியான ஒரு எண்ணப்பாடுகள் என்னுடைய உள்ளத்தில் உதயமாகுவது கிடையாது, நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, நீங்க மரணத்தை பத்தி அதிகம் அதிகம் நினைவு கூறுங்க. அப்ப நம்மளை இந்த உலகத்துல புடம் போட்டுக் கொள்வதற்கும், நம்மளை ஒரு மறுபரிசீலனை செய்து கொள்வதற்கும், சுய பரிசீலனை செய்து கொள்வதற்கும், நாம் இந்த உலகத்தில் எப்படி வாழ்கிறோம், மறுமையில் எங்கு வாழப்போகிறோம் என்பதை நானும் நீங்களும் என்னுடைய உள்ளத்தையும் உங்களுடைய உள்ளத்தையும் கேள்வி கேட்டுக்கொள்ள அப்படியான சில சந்தர்ப்பங்கள் தான் மிக பிரதானமானது. இந்த ஹதீஸை வைத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கேட்ட மக்பராவுக்கு போனால் என்ன ஓதணும் என்று கேட்ட ஹதீஸ்களை வைத்து நிறைய அறிஞர்கள் சொல்லுகிற செய்தி, பெண்களும் மக்பராவுக்கு போகலாம், மையவாடிக்கு போகலாம், அவர்கள் அங்குள்ளவர்களுக்கு போய் பிரார்த்தனை செய்யலாம். ஆனால் அங்குள்ள மக்பராவுடைய கண்ணியங்கள், மக்பராவுடைய அந்த பெருமதியான அந்த இடங்கள் உதாசீனப்படுத்தப்படுகிற அடிப்படையில் பெண்கள் நடந்து கொள்ளக்கூடாது என்பதை என்ன செய்கிறோம், நாங்கள் பார்க்கிறோம். இந்த மக்பராவுக்கு போகிற பெண்களை அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள் என்று சொல்லி வார அந்த ஹதீதை பொறுத்த மட்டில் அதுல அறிவிப்பாளர் வரிசையில ஒருவர் பலவீனமானவர் இருக்கிறார் என்ற செய்தியை சொல்லி பெண்களும் என்ன செய்யலாம், மக்பராவுக்கு போகலாம் என்று இந்த ஹதீதுகளை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்று எடுத்துக்காட்டி, அப்படி பெண்களும் போவதின் ஊடாக அவர்களுக்கும் மரண சிந்தனையும் மறுமையுடைய சிந்தனையும் வரும் என்று சொல்லுகிற செய்தியை பார்க்கிறோம்.